வணக்கம். மிதுன ராசி மார்கழி மாத ராசி பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இரண்டே கால் நாட்களில் புதிதாக எதையும் செய்யாமல், புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, புதிதாக யாரிடமும் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. குடும்பத்திலும் வேலை செய்கின்ற இடத்திலும் வீணான வாக்குவாதங்களை தவிர்த்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி மூன்று நிமிடங்களுக்கு மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இரண்டே கால் நாட்கள் பொறுமையாக இருந்தால் போதும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் நீசம் பெற்று வக்ரம் பெற்று இருப்பதினால் திடீர் ஊர் பிரயாணங்கள் இருக்கலாம், உடல் நலத்தில் பாதிப்பு வரலாம். பேசும் வார்த்தையில் கவனமும் நிதானமும் இருக்கணும். இல்லைன்னாக்கா வீட்டில் தேவையில்லாத சண்டை, வாய் வார்த்தையால் பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். உடல் நலத்தில் கவனம். கேது பகவானை பொறுத்த வரையில் ராசிக்கு நான்காம் ராசி கன்னி ராசியில் இருக்கிறார். இதனால் வரையில் கேது பகவான் உடல் நலத்தில் பாதிப்பும் மனநலத்தில் பாதிப்பும் செய்கிற தொழிலில் பிரச்சனைகளும் கொடுத்து வந்தார். இன்னும் சில மாதங்களில் பயிற்சி இருப்பதினால் நற்பலன்களை தருவதற்கு கேது பகவான் மிகவும் சிறப்பான பலன்களை தருவார். புதன் ஆறாம் இடத்தில் இருப்பது உங்கள் ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பதினால் உடலில் சில நோய்கள் வரலாம், தேவையில்லாத பிரச்சனை வீடு தேடி வரலாம். அது வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம். பிரச்சனைகள் என்பது வந்தால் சில வாரங்கள் மட்டும் பொறுமையாக இருந்தால் போதும். அதற்கு பிறகு நல்ல நிலையில் கே கேது பகவான் புதன் பகவான் அமர்ந்து விடுவார்கள்.
சூரிய பகவானை பொறுத்தவரையில் ஏழாம் இடத்தில் இருப்பது உடல் உஷ்ணத்தால் பாதிப்பு வரலாம். தலை சுற்றல் அல்லது தலைவலி, கடினமான உழைப்பும் அதிகப்படியாக தூக்கம் இல்லாமல் சிந்தனை செய்கிறதால் கூட இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது. சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பார். சுக்கிர பகவானை பொறுத்தவரையில் எட்டாம் இடத்தில் இருந்தால் பாதகம் அல்ல, வருமானம் வரும். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஓரளவுக்கு பொருளாதார உயர்வு இருக்கும். சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது, சனி பயிற்சி அருகிலே இருப்பதினால் சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தின் தன்மையை தருவார். வருமான குறைதல், தொழிலில் தேவையில்லாத எதிர்ப்புகள், எதிரிகள், குழப்பங்களும் கொடுக்க ஆரம்பிப்பார். பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும் மிதுன ராசி. ராகு பகவான் பத்தாம் ராசியில் இருப்பது, ராகு கேது பயிற்சி இன்னும் சில மாதங்கள் இருக்கிறது. இருந்தாலும் ராகுவால் உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு இருக்கக்கூடிய வருமானமோ அல்லது உங்களுக்கு வர வேண்டிய காசு பணமோ எதுவாக இருந்தாலும் சில தாமதங்களுக்கு பிறகு வந்து சேர்ந்துவிடும். பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. மிதுன ராசியான உங்களுக்கு குரு பகவான் பனிரெண்டாம் ராசியில் இருப்பது, அதுவும் வக்ரம் பெற்று இருப்பது. குரு பகவான் பனிரெண்டில் இருப்பது விரயம் என்றால் வக்ரம் என்பது நற்பலன்களை தரும், பெரிய பாதகம் இல்லை. வக்ர நிவர்த்தி பெறுவதற்கு இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறத்துக்கு இரண்டு மாதங்களுக்கு முடிந்தவுடன் அதற்கப்புறம் அவர் வந்து ஜென்ம ராசியினுடைய பலனை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். ஜென்ம ராசியில் குரு பகவான் கெடு பலன்களைத்தான் தருவார், நற்பலன்களை தரமாட்டார். இருந்தாலும் மிதுன ராசியான உங்களுக்கு உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் பலமாக அமர்ந்திருக்கிறது. பெரிதளவு பாதகமாக இருக்காது. ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கும்போது பொறுமை, நிதானம், அவசரம் இருக்கக்கூடாது. ஆனால் வெளியூர் பிரயாணம், குலதெய்வத்தை வணங்குறது, வேண்டுதல்களுக்காக கோயிலுங்களுக்கு போகிறது, சொந்த பந்தங்க வீட்டுக்கு போகிறது, சில பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் குழப்பங்கள் வரும். பொறுமையாக கையாண்டால் இதையும் வென்று வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் மார்கழி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் என்பது உபகிரகங்களால் கிடைக்கும். ராஜகிரகங்களால் சில தடைகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாமே தவிர பெரிதளவு பாதகம் இல்லை என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.